வணக்கம். சில காதல்கள் சேரும்போது அழகாக இருக்கும், சில காதல் பிரிந்த பிறகுதான் அதன் ஆழம் தெரியும். அப்படி ஒரு ஸ்டோரியை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஆதி சசி ஒரு மௌனமான காதல். ஆதி மற்றும் சசி இருவரும் காதல் திருமணம் இல்லை, இது ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணமும் இல்லை. இது விதி சேர்த்து வைத்த வாழ்க்கை. முதல் சந்திப்பிலேயே இருவருக்கும் ஒரு அமைதி. சசி மென்மையான மனசு கொண்டவள். ஆதி அதிகம் பேச மாட்டான், ஆனால் அன்பு நிறைந்தவன். திருமணத்திற்கு பிறகு காப் காஃபி எப்படி வேண்டும் சசி கேட்டாள். நீ செய்வது எதுவும் எனக்கு ருசிதான், ஆதி சிரித்தான். சின்ன சின்ன வார்த்தைகள், ஆனால் அதில் பெரிய காதல் இருந்தது. அவர்களின் வாழ்க்கை. ஆதி வேலைக்கு கிளம்பும் போது சசி கதவருகே நின்று கொண்டு பாதுகாப்பாக போயிட்டு வாங்க என்பாள். லேட் ஆகலாம், காத்திருக்காதே என்பான். ஆனால் அவள் எப்போதும் காத்திருந்தாள். சாப்பாடு குளிர்ந்தாலும் பரவாயில்லை, ஆதியை பார்த்தாலே அவள் மனம் நிறைந்துவிடும். ஒரு நாள் சசிக்கு அடிக்கடி மயக்கம் வரும். மருத்துவர் பார்த்து இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடனே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றார். அந்த நொடியின் ஆதியின் உலகமே நின்றுவிட்டது போல் இருந்தது. அவன் சேமித்த பணம், நகை எல்லாம் விற்றான். ஆனால் சசிக்கு தெரியாமல் எதுவும் இல்லை, எல்லாம் சரியாகிவிடும் என்று சிரித்தாள். அறுவை சிகிச்சை நாள். சசி அறைக்குள் சென்றாள். வெளியில் ஆதி மட்டும். முதன் முறையாக அவள் கைகளை கூப்பிட்டு அழுதான். அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. மணி நேரங்கள் கழிந்தன. மருத்துவர் வெளியே வந்து மெதுவாக, மன்னிக்கவும், காப்பாற்ற முடியவில்லை என்றார். ஆதியின் காதுகளில் அந்த வார்த்தை ஒலிக்கவே இல்லை. அதன் பிறகு வீடு அதே வீடு, அவ அவள் கோப்பை, அவள் சேலை, அவள் சிரிப்பு நினைவுகள். ஆனால் அவள் மட்டும் இல்லை. ஒவ்வொரு இரவும் அவள் புகைப்படத்துடன் பேசுவான். லேட் ஆகுது லேட் ஆக்காதேன்னு சொன்னேனே, இப்போ என்னை மட்டும் காத்திருக்க விட்டு விட்டு போயிட்டியே என்று அழுவான். முடிவு. சில காதல் சேரும்போது அழகாக இருக்கும், சில காதல் பிரிந்த பிறகுதான் அதன் ஆழம் தெரியும். ஆதிக்கு சசி இல்லாத வாழ்க்கை வெறும் மூச்சு மட்டுமே, வாழ்க்கை இல்லை. இப்படி ஒரு லவ் ஸ்டோரி உங்கள் லைஃப்லேயும் இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரி பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.